இந்தியாவுக்கு இனிமேல் நூறு பர்சன்ட் டரிஃபுங்க, அதிகப்படியான வரி விதிப்பு plus penalty tax. Donald Trump வந்து அதிரடியாக மிரட்டியிருக்கார் இப்போ. அதாவது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு அந்த உக்ரைன் ரஷ்யா வார் ஆரம்பித்து மூன்றரை வருஷம் முடிஞ்சு போச்சுங்க. ஆகியும் இன்னமும் அந்த போர் வந்து ஒரு முடிவுக்கே வரல. இதில் அமெரிக்கா தலையிட்டது, நேட்டோ படைகள் எல்லாமே அவங்கெல்லாம் தலையிட்டாங்க. யார் யார் என்ன தலையிட்டும் கூட ஒரு பிரச்சனையும் முடிவுக்கே வரல. இன்னும் கண்டினியூ ஆகி போயிட்டே இருக்கு மூன்றரை வருஷத்துக்கு மேலே. அப்போ டொனால்டு டிரம்ப் அவர் சொன்னாங்க, நான் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது பிரசிடண்டாக பதவியேற்றவுடன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தி விடுவேன் அப்படின்னு மாறுதட்டினார். ஐயா அப்பா, இவ்வளவு பெரிய ஆளா இவரு, வரம் பயங்கரமா பண்ணுவார் போட்டு நினைச்சாங்க. பதவிக்கு வந்தாரு, இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ண முடியல. ஒரு மாதம் முடிஞ்சது, ரெண்டு மாதம் முடிஞ்சது, மூணு நாலு அஞ்சு மாதமும் ஆயிடுச்சு. அந்த மாதிரி சூழ்நிலையில திடீர்னு அவருக்கு ரொம்ப கோபம், என்னது என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்காரு அப்படின்னு. இவர் போரை நிறுத்துங்க, சமாதானம் பேசுவோம் அப்படின்னு டொனால்டு டிரம்ப் வாயை திறந்தாலே அன்னைக்கு நைட்லேயே செம அடி வாங்கும் உக்ரைன். அந்த மாதிரி மூர்க்கத்தனமாக தாக்குவார் புட்டின். அப்படி மோசமாக போயிட்டு இருந்த உடனே கடுப்பாய் போய் சமீபத்தில், ஏங்க நான் எவ்வளவோ போரை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன், சமாதான முயற்சிக்கு நானே எல்லாம் ஈடுபட்டு நானே பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்கள் புட்டின் அவர்களே உடன்பாட்டுக்கு வரமாட்டேங்கிறீங்க, சமாதானம் செய்ய மாட்டீங்க, போரை நிறுத்த மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு ஐம்பது நாள் டைம் தரேன் நான், அதுக்குள்ளே முடிக்கலைன்னா அப்புறம் நான் பண்ணுறது வேற மாதிரி இருக்கும், எக்கனாமிக் பிளாக்கேடு மட்டும் இல்லை, ஏகப்பட்ட கஷ்டத்தை நீங்கள் சந்திக்க நேரிடுனாரு. அவர் எதையுமே கண்டுக்கலைங்க. எல்லாரும் சொன்னாங்க, என்ன ஐம்பது நாள் டைம் தராரு, ஐம்பது நாளுக்குள்ள தான் உக்ரைனே அடித்து ஒழிச்சு சுடுகாடாக்கிடுவார்ல அவரு அப்படின்னு நிறைய கிரிட்டிசிசம் கிளம்பிடோன்னே, இன்னும் ஒரு பத்து டு பன்னிரெண்டு நாள் தான் தருவோம் உங்களுக்கு, அதுக்குள்ளே நீங்கள் சமாதானத்துக்கு வரணும், போரை நிறுத்தணும், அப்படி இல்லை அப்படின்னா நிறைய விஷயங்கள் நிறைய நடவடிக்கைகள் உங்களுக்கு மேலே எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, உலக நாடுகள் யாரும் வந்து ரஷ்யாவோட தொடர்பு வச்சக்கூடாது, ரஷ்யா கூட வியாபாரம் பண்ணக்கூடாது, ரஷ்யாட்டிருந்து ஆயில், பெட்ரோலியம், நேச்சுரல் கேஸ் அந்த மாதிரி எதுவுமே வாங்கக்கூடாது, க்ரூட் ஆயில் வாங்கவே கூடாதுங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு மிரட்டல் உலகத்துக்கே விட்டார். ஏங்க நீங்கள் வந்து விளாடிமிர் புட்டின் அவர்களே போரை நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, நீங்க சொல்லி என்ன, நீங்க தானே உலகத்திலேயே பெரிய சட்டாம்பிள்ளை, உலகத்துக்கே லீடர் அப்படி சொல்றீங்க, நீங்க சொல்லி கேட்கலைன்னா நீங்களே ரஷ்யா மீது போர் எடுத்து ரஷ்யா ஒரு வழி கொண்டு வாங்களே, அதை மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனா அதை விட்டுட்டு ரஷ்யா கூட யாரும் வியாபாரம் பண்ணாதீங்க, ரஷ்யாட்டிருந்து யாரும் ஆயில் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி மற்ற நாடுகளுக்கெல்லாம் நீங்க தடை போறீங்க. அது எந்த விதத்தில் நியாயம் மிஸ்டர் டொனால்டு டிரம்ப் அவர்களே? அதுல மேஜர் பையர்ஸ் யாருன்னா இந்தியா, சீனா, பிரேசில் இவங்க தான். இவங்க தான் நிறைய க்ரூட் ஆயில் கம்மியான ரேட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா மற்ற மார்க்கெட் இல்லைன்னு உடனே கம்மியான ரேட்டு கொடுக்குறாங்க. யூரோப்பிய யூனியன் வாங்கக்கூடாது அப்படின்னு தடை போட்டதுனால அங்கே அதிகமாக வாங்குறது இல்லை. அதனால நம்ம கம்மியாக கொடுக்கறதுனால நம்ம நாட்டு இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு முக்கியம். நம்ம மக்கள் கம்மியான ரேட்டில் பெட்ரோலு அல்லது டீசல் வாங்கினாங்க அல்லது விலை ஏறாமல் இருந்ததுன்னா அது காரணம் ரஷ்யா அப்படின்னு சொல்லி இங்கே வாங்குறோம். அது நியாயம் தானே?
ஆனால் நீங்கள் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய மிரட்டல் டொனால்டு ட்ரம்பிடம் இருந்து. இந்தியா கேட்கவே இல்லை, அமைதியாக இருந்தாங்க. டொனால்டு ட்ரம்ப் வந்து கத்து கத்து கத்துறாரு, அப்படி பண்ணி போடுவோம் இப்படி பண்ணி போடுவோம்னு மிரட்டிக்கிட்டே இருக்காரு. ஆனால் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களும் சரி, அமர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களும் சரி, அல்லது நம்ம trade and commerce minister Piyush Goyal அவர்களும் சரி, வாயை திறக்கவே இல்லை. ஏன்னா நம்ம பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற நாடு, தேவையில்லாமல் நம்ம ஏதாவது பேசி ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு நாடு கூட பகைச்சிட்டோம் அப்படின்னா அது பல்வேறு விதமான பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தலாம். நாட்டு மக்களின் நலன்தான் முக்கியம். அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டுங்க, எப்படி வேணாலும் கோவப்படட்டும், பொறுமையாய் கையாளுவோம், இன்னமும் நெகோசியேஷன் டேபிளுக்கு போவோம், பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு பொறுமையாகவே இருந்தாங்க. இந்த பொறுமையை நம்மளுடைய ஒரு பலவீனமாக நினைச்ச டொனால்டு ட்ரம்ப், எங்க ரஷ்யா இந்தியா ரெண்டு எக்கானமியும் டெட் எக்கானமி, செத்து போன பொருளாதாரங்க, நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள வியாபாரம் வச்சுட்டு எப்படியாவது சாகுங்க நீங்க அப்படின்னு ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்டை விட்டார். ஆனால் அப்பவும் பொறுமையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கரை வந்து, ஏங்க இந்திய பொருளாதாரம் செத்து போன பொருளாதாரம் அல்ல, உலகத்தின் மூன்றாவது மிக வேகமாக வளர்ச்சி அடைந்து வந்து கொண்டிருக்கின்ற ஒரு பொருளாதாரம், தேர்டு எக்கனாமி இந்த வேர்ல்டுங்க அப்படின்னு சும்மா சொன்னார். வேற ஒன்றும் அமெரிக்காவை கண்டிக்கவே இல்லை. அப்படி ஒரு இது கடுப்பாய் போச்சு டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு. ரொம்ப மோசமா இந்தியா மேல கோவம் கோவம் வந்துட்டு இருந்தது. அப்புறம் பாகிஸ்தான் இந்தியா போரை நான் தாங்க சமீபத்தில் நிறுத்தினேன், எனக்கு நோபல் பரிசே கொடுக்கலாங்க அப்படின்னு நாலஞ்சு இடம் சொல்லி சொல்லி பார்த்தாரு. நம்ம ஊரில் கூட எதிர்கட்சி தலைவர்கள், ஏங்க டொனால்டு ட்ரம்ப் சொல்றாரு நான் பேசினேன், நான் தான் போரை நிறுத்தினேன்னு சொல்லி ஐந்து ஆறு முறை வந்து ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு, அவருக்கு என்னங்க இதுல இன்ட்ரெஸ்ட்? நீங்க அனௌ அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி அவர் அனௌன்ஸ் பண்ணி போற நான் நிறுத்திட்டேன்னு சொல்றாரு, அதான் உண்மையா உண்மையா அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் கூட பல தடவை கேட்டாங்க இங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஆமாங்க அவர் ஒன்றும் சொல்லலை, நாங்களா தான் நிறுத்தணும்னு சொன்னோம்னா அவருக்கு அசிங்கமா இருக்கக்கூடாது, இந்தியா அமெரிக்காவுடைய உறவு பாதிக்கப்பட்டக்கூடாதுன்னு சொல்லி நீண்ட அமைதி காத்தார். வேற வழி இல்லாம இப்போ வந்து ஆபரேஷன் சிந்தூரை பற்றி விவாதிச்சே ஆகணும் பார்லிமெண்ட்ல அப்படின்னு எதிர்கட்சிகள் ரொம்ப ஒரு மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ண உடனே வேற வழி இல்லாமல் பதில் சொல்லும் போது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் சொன்னாங்க, எந்த உலக நாட்டினுடைய எந்த தலைவரும் இந்த போர் நிறுத்தத்துக்கு உதவல, பேசல. எஸ்பெஷலி அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் வந்து அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்ம பிரைம் மினிஸ்டர் கூட போன்ல பேசவே இல்லைங்க, யாரும் பேசல, அந்த ஜெனரல் இந்த ஜெனரல் பேசி தான் தீர்த்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே டொனால்டு ட்ரம்புக்கு இன்னமும் ரொம்ப கோபம். நம்ம எப்படியாவது நோபல் பிரைஸ் வாங்கிக்கலாம்னு பார்க்குறோம், இவங்கெல்லாம் இந்தியாவில் நமக்கு அடிமை மாதிரி தானே, ஆனால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே, சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஆமாம் அவர் தான் காரணம்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அது அவருடைய நோபல் அமைதி பரிசு, நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ் அப்படிங்கிற அந்த கனவு தகர்ந்து விட்டது, நனவாகி விட்டது. இன்னமும் இந்தியா மேல ரொம்ப கோபம் அவருக்கு. இதெல்லாத்தையும் விட இந்த பிரிக்ஸ் அப்படிம்பாங்க, பிஆர்ஐசிஎஸ் பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு இன்டர் கவர்மெண்டல் ஒரு அமைப்பு, பல்வேறு நாடுகளுடைய ஒரு கூட்டமைப்பு. முதல்ல பிரிக் இருந்தது, பிஆர்ஐசி, அதாவது பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, இந்த நாலு நாடுகள் சேர்ந்து நம்முடைய பொருளாதாரத்தை வளர்ப்பது எப்படி, நம்முடைய நாட்டினுடைய நலனை எப்படி எப்படிலாம் நம்ம காக்க முடியும் அப்படின்னு சொல்லி பிரிக்னு ஆரம்பிச்சாங்க. அது கூட சவுத் ஆப்பிரிக்கா சேர்ந்த உடனே பிரிக்ஸ் அப்படின்னு பிஆர்ஐசிஎஸ் அப்படின்னு மாத்தினாங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அதிகமாகி நாங்களும் சேர்ந்துக்கிறோங்க உங்க கூட அப்படின்னு சொல்லி பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த ஐந்து எழுத்துக்கள் தான் இருந்தால் கூட மேற்கொண்டு ஐந்து நாடுகள் Egypt, Ethiopia, Indonesia, Iran and United Arab Emirates, இந்த நாடுகளும் இந்த அமைப்பில் சேர்ந்து நம்ம நாட்டுடைய எக்கனாமியை கூட்டாக நம்ம வளர்க்கணும், வியாபாரத்தை எப்படி பெருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக பண்ணாங்க. இது டொனால்டு டிரம்ப் அவர்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஏங்க, அமெரிக்காவுக்கு எதிராகத்தான் நீங்கள் பிரிக்ஸ்னு ஆரம்பிச்சிருக்கீங்க, இதில் மற்றவங்க சும்மா இருந்தால் கூட இந்தியா தாங்க எல்லாத்தையும் தூண்டி விட்டு மீட்டிங்கு அது இதுன்னு போட்டு பண்ணுறீங்க. இதில் ஒரு பெரிய விஷயம், உலகமே இனிமேல் வந்து டாலரில் தான், அமெரிக்கன் டாலரில் தான் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நாங்கள் டாமினன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் அமெரிக்க டாலரை ஒழிச்சிட்டு இந்த பிரிக்ஸ் கண்ட்ரி ஒரு காமன் கரன்சி கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? இது அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டாக தானே போயிட்டு இருக்கு. இதுக்கு காரணம், முழு காரணம் இந்தியா தாங்க அப்படின்னு இந்தியாவை பழி வாங்கறதுக்கு காரணம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நிறைய பேர் தூவம் போட்ட உடனே டொனால்டு ட்ரம்புக்கு இந்தியா மேல, எஸ்பெஷலி பி எம் மோடி அவர்கள் மீது இன்னும் ரொம்ப கோபம். இப்போ இதுதான் சமயம் சொல்லி, ஏங்க நான் வந்து ரஷ்யாவை போறேன்னு சொல்றேன், நிறுத்தவே மாட்டிக்காரு. இனிமேல் ரஷ்யாவுக்கு வந்து யாரும் ஆயில், நேச்சுரல் கேஸ் அல்லது குரூட் ஆயில் வாங்கவே கூடாதுங்க. அப்படி யாராவது வாங்கினா அவங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் நான் டரிஃப் விதிப்பேன், ஒரு என்ஹான்ஸ் ரேட் அது. அது போக நீங்க வாங்குறதுக்காக வேண்டி பிசினஸ் பண்ணக்கூடாது, பிளஸ் வேற ஏதாவது வாங்குனீங்கன்னா பெனால்டி டேக்ஸ் வேற நான் போடுவேன். அமெரிக்காவுக்கு நீங்க எந்த பொருள் நீங்க ஏற்றுமதி பண்ணாலும் உங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் பிளஸ் ஒரு பெனால்ட்டி, ஏன்னா நீங்க தொடர்பு வச்சிருக்கீங்க ரஷ்யாட்டா அப்படின்னு சொல்லி போடுவேன் அப்படின்னு சமீபத்தில் அனௌன்ஸ் பண்ணார். ஒன்று எட்டில் அது அது முடிவுக்கு வரும்னு சொன்னாங்க. ஒன்று எட்டில் என்ன சொன்னார்? டேரிஃப் விதிச்சது விதிச்சுதாங்க, ஆனால் இன்னும் ஒரு ஏழு நாள் டைம் தர்றேன், எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் பிளஸ் பெனால்ட்டி அமலுக்கு வரும் அப்படின்னு ஒன்னாம் தேதி அன்னைக்கு அறிவிச்சாங்க. ஆனாலும் இந்தியா ஒன்றும் கேட்கல. ஏங்க என்னங்க இது, நாங்க வந்து எங்க நாட்டுக்கு வேண்டியதை நாங்க பாக்குறோம், உங்க நாட்டு சூழ்நிலையில பாக்குறது நீங்க கரெக்டா இருக்கு. ஆனா எங்க நாட்டு சூழ்நிலையை பார்க்கும்போது நாங்க வளர்ந்து வருகின்ற ஒரு பொருளாதார நாடு, எங்க மக்களுக்கு எது நல்லது கெட்டது என்று பார்த்து தான் பண்ண முடியும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று நாங்க பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஸ்டேட்மெண்டே விடாம அப்படியே ஆயில், குரூட் ஆயில் ரஷ்யாட்ட வந்து வாங்கிட்டே இருந்தாங்க. சில பிரஸ்ல கூட இல்ல நம்ம இந்தியன் ஆயில் கம்பெனிஸ் எல்லாம் பயந்துகிட்டு இப்ப நிறுத்திட்டாங்க அப்படின்னாங்க. உடனே டொனால்டு ட்ரம்ப் அதை நம்பிக்கிட்டு ஓகே இது is good move அப்படின்னு பெருசா பரசாட்டினார் அவர். ஆனால் அடுத்த இப்ப நேற்று பார்த்தீங்கன்னா ரஷ்யாவிலிருந்து பெரிய நாலு கப்பலில் பெரிய கண்டெய்னரில் டோட்டலாக குரூட் ஆயில் வந்து குஜராத் துறைமுகத்தில் வந்து நேற்று இறங்கிருச்சு அப்படின்னு வந்துருச்சு. கோபம் டொனால்டு ட்ரம்ப்புக்கு ரொம்ப கோபம். என்னங்க, நாங்க ரஷ்யாவோட தொடர்பு கூட வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், அப்புறம் தான் ஒரு போரை நிறுத்துவாங்க, புட்டின் நிறுத்துவாருன்னு சொல்றோம், அவருக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க மட்டும் மறுபடியும் மறுபடியும் நீங்க ஆயில் வாங்கிட்டே இருக்கீங்க. நீங்க ரொம்ப குறைஞ்ச விலைக்கு ரஷ்யாட்ட வாங்கி நீங்க மட்டும் யூஸ் பண்ணலைங்க, வெளிச்சந்தையில விட்டு நீங்க ரொம்ப லாபம் சம்பாதிக்கிறீங்க. இது என்ன கொடுமை? நாங்க உங்களுக்கு ஒண்ணுமே புரியலைங்க, இந்தியாவுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. அதாவது உங்ககிட்ட ஆயில வித்து பணம் நிறைய சம்பாதிச்சு அந்த பணத்திலிருந்து தான் வெப்பன்லாம் தயாரிச்சு வெப்பன்லாம் பண்ணி ரஷ்யா வந்து உக்ரைனை தாக்குறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் டெய்லி இறந்துகிட்டு இருக்காங்க. ரஷ்யா வந்து ஒரு வார் மிஷின் ஆயிருச்சு, அவங்களுக்கு மூளையே இல்லை. இப்போ ஒரு வார் மிஷின் ஆகி தாக்கிட்டு இருக்காங்க, சொன்னதை கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ரஷ்யா வந்து உக்ரைனை தாக்குவதற்கு ஒரு பலம் வேணும் அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற வர்ற ஆயில் வித்து வர்ற பணம் தாங்க. அதை ஏன் நீங்க செய்றீங்க? அப்போ உங்களை நாங்கள் தண்டிக்கிறது கரெக்ட் தானே? எனக்கு ரொம்ப கோவம் வருதுங்க. இப்போ உங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் டரிஃப் போடுறேன்னு சொன்னேன், இல்லை சப்ஸ்டான்ஷியலாக என்ஹான்ஸ் பண்ண போறேன் பிளஸ் பெனால்ட்டி அப்படின்னாரு. இன்னைக்கு ஒரு அமெரிக்க பத்திரிகை சொல்லிருக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்படிங்கிறது நூறு பர்சன்ட் ஆக போகிறது இந்தியாவுக்கு பிளஸ் பெனால்ட்டி அப்படிங்கிறாங்க. இது என்ன கொடுமையா இருக்க முடியுங்க? இது வந்து ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷன் ஆச்சே அப்படின்னு, அதாவது நியோ கலோனியல் எரா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு புட்டின் கூட அறிக்கை விட்டுருக்காரு. என்னங்க இது? ஏதோ காலனி, உங்க காலனி ஆதிக்க நாடு மாதிரி மற்ற நாடுகள்லாம் ட்ரேட் நீங்க ட்ரீட் பண்ணிக்கிட்டு உலகத்தையே கமாண்ட் பண்ணிட்டு ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை அழிக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்றீங்க நீங்க அப்படின்னு புட்டின் கூட இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காரு. இதுக்கு மேலே இருந்தாங்கன்னா இப்போ இருபத்தஞ்சு பர்சன்ட் சொன்னாங்க, அதுவே மோசம் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு நான் நூறு பர்சன்ட் வரைக்கும் ஏத்தினாலும் ஏற்றுவேன், ஏன்னா நீங்க ஆயில் வாங்கிட்டே இருக்கீங்க, நான் சொன்னதை கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நேற்று டொனால்டு ட்ரம்ப் அவருடைய ட்ரூத் சோஷியல் அப்படிங்கிற சோசியல் மீடியாவில் நான் அதிகமான டேக்ஸ் இருபத்தஞ்சு இல்லை நிறைய விதிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நேற்று அறிக்கை விட்டார். இந்தியா மேல கோவத்தில் அறிக்கை விட்டார் அவர். உடனே இதுக்கப்புறமும் நம்ம இருக்க முடியாது, சரியா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி வெளியுறவுத்துறை வந்து எங்க நாடு எங்களுக்கு வேணும், எங்க மக்கள் எங்களுக்கு முக்கியம், உங்க நாட்டு சூழ்நிலை வேறு, எங்க நாட்டு சூழ்நிலை வேறு. நாங்கள் யாராவது வந்து ஆயில் கம்மியான விலை கொடுத்தா நாங்கள் வாங்கி எங்கள் நாட்டு மக்களுக்கு கம்மியாக கொடுக்க விரும்புகிறோம். முன்னாடி வந்து அரேப் கண்ட்ரீஸில் நிறைய ஆயில் க்ரூட் ஆயில்லாம் வாங்கிட்டே இருந்தோம். இப்போ யூரோப்பியன் கண்ட்ரீஸ் உங்களுக்கு பயந்துக்கிட்டு ரஷ்யாவில் வாங்காதனால அந்த அரேப் கண்ட்ரீஸ் எல்லாம் பக்கத்தில் அப்படியே யூரோப்பியன் கண்ட்ரீஸ் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எங்களுக்கு டெபிசிட். இந்த மெயின் டைமில் ரஷ்யா வந்து எங்க எங்கிட்ட வாங்குங்க, ஒரு நூறு டாலருக்கு ஒரு பேரல் வாங்குனீங்கன்னா நாங்கள் எழுபது டாலர் அறுபது டாலருக்கே தர்றோம் அப்படின்னு கம்மியான விலையில் தர்றாங்க. எங்க சூழ்நிலையில் நாங்கள் பண்ணுறது ரைட் தானங்க, நீங்கள் எப்படி கமாண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுறது மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏங்க நீங்க வந்து இதுல பெரிய எங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, நீங்க ரொம்ப பயமுறுத்தாதீங்க, பாயிண்ட் டூ பர்சன்ட் ஜிடிபி தான் குறையும், மற்றபடி எங்க பொருளாதார வளர்ச்சியில் வந்து பெரிய இம்பாக்ட்ல இருக்காதுங்க.
நீங்கள் இப்படி எங்களை ஒரு காலனி ஆதிக்க நாடு மாதிரி நினச்சிக்கிட்டு இப்படி இருபத்தஞ்சி பர்சன்ட் போடுன்னு சொல்கிறது, இப்போ நூறு பர்சன்ட் போடுன்னு சொல்கிறது, இதெல்லாம் மோசமானது, அன்ஜஸ்டிஃபைடு, அன்ரீசனபிள், நேர்மையற்றது, நியாயமற்றது அப்படின்னு சொல்லி இப்போ நேற்று நைட்டில் நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்ஸ் அறிக்கை விட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, we will take all steps to safeguard our national interest and economic security அப்படின்னு எங்கள் நாட்டினுடைய நலன் மற்றும் எங்கள் பொருளாதாரத்தினுடைய பாதுகாப்பை முன்னிட்டு எங்களுக்கு எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்க தெரியுங்க, நாங்கள் பண்ணிடுவோம், நாங்கள் நீங்கள் சொல்றதுக்கு நாங்கள் பயப்படலை அப்படின்னு அறிக்கை விட்டுட்டு, என்னங்க நீங்கள் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே இல்லை டபுள் ஸ்டாண்டர்டு பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா? இப்போ யூரோப்பிய யூனியன் மேலே நீ இதே மாதிரி நூறு பர்சன்ட் போடுங்களேன், ஏன் போட மாட்டேங்கிறீங்க? அதே யூரோப்பிய யூனியன் அமெரிக்கா ரெண்டு பேரும் நீங்க ரஷ்யாவை கூட இப்பவும் நீங்க உறவு வச்சு வியாபாரம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆனா எங்களை மட்டும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுறீங்க, சீனா, பிரேசில், இந்தியா மிரட்டுறீங்க. இப்போ யூரோப்பிய யூனியன் என்னாச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு மில்லியன் யூரோஸ் அளவுக்கு ரஷ்யா கூட வர்த்தகம் பண்ணிருக்கிறாங்க. என்னென்ன வர்த்தகம் பண்ணாங்க? Energy, fertiliser, mining, chemicals, iron and steel, இப்படி எல்லாமே பண்றாங்க, யூரோப்பியன் யூனியன் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லைட் நேச்சுரல் கேஸ் அப்படிம்போம் இல்லையா, அது வந்து பதினாறு புள்ளி அஞ்சு மில்லியன் ரஷ்யாட்ட இருந்து இறக்குமதி பண்ணி யூரோப்பிய யூனியன் வாங்கியிருக்கு. அப்ப அவங்க மட்டும் பிசினஸ் பண்ணலாமா? ரஷ்யாவோட தொடர்பு வச்சுக்கலாமா? அவங்களுக்கு நூறு பர்சன்ட் டாரிஃப் போடுங்க, எங்களை மட்டும் டார்கெட் பண்றீங்க, இதுல டபுள் ஸ்டாண்டர்ட். ஏன் அமெரிக்கா நீங்க கூட இப்ப இன்னைக்கு கூட நீங்க பிசினஸ் பண்ணி தான் இருக்கீங்க. உங்களுக்கு உங்களுடைய நியூக்ளியர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவையான யுரேனியம் ஹெக்ஸா புளூரைடு அப்படின்னு இருக்கு, அதை ரஷ்யால இருந்தானே நீங்க இறக்குமதி பண்றீங்க, அதை மட்டும் வெளியே சொல்ல மாட்டேங்கிறீங்க. யுரேனியம் ஹெக்ஸா புளூரைடு ரஷ்யா நிறுத்திட்டுனா உங்களுடைய நியூக்ளியர் இண்டஸ்ட்ரியே போயிருமே, அதை மட்டும் வாங்கிக்கிறீங்க. அதே மாதிரி பல்லாடியம் அப்படிங்கிற ஒரு தாது, அது வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப முக்கியமானது. அமெரிக்கா வந்து ரஷ்யாட்ட இருந்தா நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நிறைய ஃபெர்டிலைசர் அண்ட் கெமிக்கல்ஸ் ரஷ்யாட்ட இருந்தா வாங்கிக்கிறீங்க, அமெரிக்கா வாங்குறீங்க. நீங்க மட்டும் நீங்க ஃபுல்லா வாங்கிக்கிறீங்க, அதே மாதிரி யூரோப் யூனியன் ஃபுல்லா வாங்கி விட்டுக்கிறீங்க. அப்ப நாங்கெல்லாம் உங்களுடைய காலனி நாடா, நாங்கெல்லாம் கண்டிப்பா வாங்கக்கூடாதுன்னு சொல்லி எங்க மேல போய் எங்களை பனிஷ் பண்றீங்க. உடனே இருபத்தஞ்சு பர்சன்ட் போட்டீங்க, அதுவே அநியாயம் நான் சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க இப்படிலாம் போடுறீங்க, முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியாவிலிருந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு அறிக்கை விட்டாங்க. பெரிய அறிக்கை. டொனால்டு ட்ரம்புக்கு பெரிய ஒரு ஷாக்குங்க. இப்போ இதனுடைய அந்த கெடு என்னைக்கு முடியுது? எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு அந்த எட்டு நாள் கெடு முடியுது. அன்னையிலிருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் அமுலுக்கு வர போறதுனாரு. இப்போ இருபத்தஞ்சுங்கிறது சப்ஸ்டான்ஷியலாக கூட்ட போறாங்க, நூறு வரை போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ இப்போ அந்த இரு எட்டு எட்டு எட்டுக்குள்ள ரஷ்யா வந்து உக்ரைன் போற நிறுத்திடுமா? போற நிறுத்த போறதே இல்லைங்க. அதாவது இந்த ஓவரா கள்ளு குடிச்ச குரங்கு எப்படி ஆடும் நமக்கு தெரியும். என்ன பண்றதுனே தெரியாதுங்க. எதையா போட்டு உடைக்கும், எதையாவது பண்ணும். அதே மாதிரி அந்த ஓவரா கள்ளு குடிச்ச குரங்கு மாதிரி டொனால்டு டிரம்ப் அவர்கள் தான் அமெரிக்காவினுடைய மைட்டி பிரசிடண்ட் என்பதை மறந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று காலைல ஒரு பேச்சு, நைட்ல ஒரு பேச்சு பேசி உலகளவில் அமெரிக்காவுடைய நம்பகத்தன்மையை மோசமாக்கி விட்டார். பார்ப்போம், வர எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு நூறு பர்சன்ட் டரிஃபை இந்தியா மேல போடுவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம்.